தம்பி தேனி அபினேஷை வந்து இருக்காப்லையாம். அவர் வந்து கொஞ்சம் பேசியிருக்காப்புல, நல்லா எழுதி விட்டுருக்காப்புல, பரவாயில்ல. தம்பி, அதாவது அவர் வந்து நம்ம தென்னிந்தியா பரப்புலக தலைவர் வந்து திருமாறன்ஜி மேலே நாங்களாம் ரொம்ப பாசமாக இருக்கோம். நிறையா நட்பு இருக்குது எங்களுக்குள்ள. அதை நீங்கள் கெடுத்து விட்றாங்க தம்பி. ஆமாம், அதாவது கமாண்டில் வந்து அந்த கமாண்டில் வந்து பேசக்கூடாது. இல்லை ஃபோன் பண்ணி பேசு, இல்லை நேரில் பேசு. மதுரையில் நீ எந்த இடத்துல இருக்க? மதுரையில் பேசுவோமா? மதுரையில் இருக்கப்பல நாங்கள் மதுரையில் தான் இருக்கோம். என் அண்ணன் தம்பி, என் மாமன் மச்சான் எல்லா பேரும் மதுரையில் தான் இருக்காங்க. கீரைத்துறையில் தான் இருக்காங்க. தேனி தம்பி வந்து ஒரு நியாயத்தை தான் பேசுகிறான். என்ன திருமாறன்ஜி அண்ணனை வந்து அதாவது வந்து தேவரை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் கூட ஏன்னா நீ உறவு வைக்கிற, இல்லை நீ கேட்க வேண்டியதானே அப்படின்னு தான் பேசுகிறான். நீ அதை விட்டுப்புட்டு நீ என்னன்னு கேட்குற? நீ எப்படி பேசுகிற? கமாண்டில் எப்படிடா நீ கேட்குற? பார்த்து பேசு.